திசையெங்கும் திராவிட கதிர்கள் வீசும் செந்தமிழ் நாட்டின் நூற்றாண்டு தலைவர்களான தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகிய திராவிட தலைவர்களை போற்றும் விதமாக தமிழ்நாடு முழுக்க என் உயிரினும் மேலான என்ற பேச்சு போட்டியை நடத்தியது திமுக இளைஞரணி.
தமிழ்நாடு முழுக்க நடந்த இந்த பேச்சு போட்டியில கிட்டத்தட்ட பதினேழாயிரம் இளைஞர்கள், மாணவர்கள் போட்டியில கலந்துக்கிறதுக்காக விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. அவர்களிடையே திராவிட தீ பரவி இருந்தது காண முடிந்தது. நம்முடைய தலைவர்களான முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள், தந்தை பெரியார் என எல்லா தலைவர்களையுமே நம்ம கண்முன் கொண்டு வந்து நிறுத்தியது அப்படின்னே சொல்லலாம். அவர்கள் பேசின அந்த பேச்சுக்களை இப்போ பார்க்கலாம்.
என் உயிரினும் மேலான.
குமாரசாமியின் மகன் குமஸ்தாவாக கூட முடியாது என்ற நிலையை மாற்றி குப்புசாமியின் மகனும் குபேரனாக முடியும் என்ற நிலையை உருவாக்கி
சமத்துவபுரம் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி கந்தனும் கடம்பனும் குப்பனும் சுப்பனும் ஒரே இடத்தில் ஒரு தாய் பிள்ளையாய் தனது திட்டத்தின் மூலமாக வளர வைத்த தலைவர் கலைஞர் என்றால்,
நான் பேசுகிறேன் நீ கேள் என்று இருந்த மேடைகளை கேள்வி கேட்பது உன்னுடைய உரிமை, பதில் சொல்வது என்னுடைய கடமை என்று மாற்றி காட்டியது தந்தை பெரியாரினுடைய மேடை பேச்சு.
இடஒதுக்கீடு அது ஒடுக்கப்பட்டதற்காக கொடுக்கப்பட்டதல்ல, ஒடுக்கப்பட்டவர்களிடமிருந்து இத்துணை ஆண்டுகள் எடுக்கப்பட்டதே அதற்காக கொடுக்கப்பட்டதுதான் இடஒதுக்கீடு என்ற ஆழமான கருத்தை முன்வைத்தார் அந்த சமூக நீதி காவலர்.
பாலில் மறைந்திருக்கும் பசுனை மனம், தேனில் உறைந்திருக்கும் மருத்துவ குணம், தேயில் பொதித்திருக்கும் குழலிசை கீதம், புவியில் பதித்திருக்கும் ஈர்ப்பு விசை காந்தம் என இவற்றின் தடம் பேசி வென்ற இயக்கம்.
பல நூற்றாண்டுகளாக பிளவுபட்டு கிடந்த சமூகத்தை, ஒடுக்கப்பட்ட மக்களை சமூக நீதி என்ற ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்தவர்கள்தான் திராவிட தலைவர்கள்.
அப்படி திராவிட கொள்கைகளை சட்டமாக்கி தமிழ்நாடு சமூக நீதி வரலாற்றில் முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அப்படிப்பட்ட கலைஞரின் சமூக நீதி செயல்பாடுகளை பற்றி இளைஞர்கள் அனல் பறக்க பேசியிருந்தாங்க. அதை இப்போ பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு சமூக நீதி காவலர் கலைஞர். இரும்பு பூட்டின் கதவுகள் திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியே வாவென்று பாரதிதாசன் கூறியது போல இரண்டாயிரம் ஆண்டு காலமாக சாதியின் பெயரால் தாழ்ந்தே கிடைக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கான உரிமை குரல் தான் இந்த சமூக நீதி. சமூக நீதி வெறும் வார்த்தை அல்ல, தன்னுடைய மக்களுக்கு சமத்துவத்தையும் சம தர்மத்தையும் கொடுத்துவிட வேண்டும் என்ற ஒரு மாபெரும் தலைவனின் கனவும் ஏக்கமும் பொதிந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த தலைவனினுடைய பெயர்தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இடஒதுக்கீடு என்பது இத்தனை ஆண்டு கால வரலாற்றிலேயே முக்கியமாக பார்க்கக்கூடிய மண்டல் குழுவின் அறிக்கையின்படி இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடானது மத்திய அரசின் வேலை வாய்ப்பில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தில் பல்வேறு தீர்மானங்களை இயற்றிய ஒரு மாபெரும் தலைவர் தான் முத்தமிழறிஞர் கலைஞர். சென்னை உயர்நீதிமன்றமானது தொடங்கப்பட்டு நூத்தி பன்னிரண்டு ஆண்டுகள் ஆகியும் கூட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவரை கூட நம்மால் நீதிபதியாக்க முடியவில்லை என்பது பெரியாரின் நீண்ட நாள் ஏக்கம். அந்த ஏக்கத்தை நிறைவேற்றும் வண்ணமாக ஏ வரதராஜன் என்னும் நீதிபதியை தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் இருந்து நீதிபதியாக்கிய காட்டிய பெருமை முத்தமிழறிஞர் கலைஞரையே சாரும். அம்பேத்கர் பிறந்த மகாராஷ்டிரா மாநிலத்திலேயே மரக்கோடா பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயர் சூட்டப்படக்கூடாது என்பதற்காக அங்கே பல்வேறு போராட்டங்கள் வெடித்ததோடு மட்டுமல்லாமல் பல தலித் மாணவர்கள் கொல்லப்பட்டனர். ஆனால் அப்படிப்பட்ட தருணத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் தமிழ்நாட்டில் உள்ள சட்ட பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டினார் என்றால் கலைஞரின் பார்வையில் சமூக நீதியை நம் அனைவரும் உற்று நோக்க வேண்டும் தோழர்களே. முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்படலாமா என்று சொன்னார்கள். ஆனால் அந்த காலகட்டம் எல்லாம் போய் இன்றைக்கு முட்டியிழந்த சேலத்து தங்க மகன் வெளிநாடு சென்று தங்க பதக்கம் வாங்கி வந்தார் என்று சொன்னார். அவர் வாங்கி வந்தார் என்று சொன்னார் அவர் இந்தியர் என்பதை தாண்டி தமிழர் என்பது பெருமை. காரணம் கலைஞர் அமைத்த கலைஞர் அமைத்த மாற்றுத்திறனாளி வாரியம் என்பது நாம் எவராலும் மறுக்க முடியாத உண்மை. ஒரு காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவில் கருவறைக்குள் செல்ல முடியாத நிலை இருந்தது. ஆனால் அந்த நிலையெல்லாம் மாறி இன்றைக்கு அவர்களின் கையை பிடித்துக் கொண்டு கருவறையில் நுழைய வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற கலைஞர் போட்ட விதை என்று சொன்னால் அது மிகையாகாது. சாதிகளுக்காக தெருக்கள், தெருக்களுக்குள் சாதி என்ற சீர்கேடு அடைந்திருந்த சமூகத்தை சீர்திருத்த வேண்டும் என்பதற்காக அனைத்து சமுதாய மக்களையும் ஒரே தெருவில் அமர வைத்து அழகு பார்த்தவர் தான் நம் முத்தமிழறிஞர் கலைஞர். கலைஞரின் சமூக நீதியை பார்த்து எந்த ஒரு மாநிலத்தில் இருக்கும் ஒரு முதலமைச்சராவது கலைஞரை போல் நாமும் ஆட்சி செய்யலாமே என்று நினைக்கக்கூடும். ஆனால் கலைஞரின் சமூக நீதி என்பது அவருக்கே உரித்தான ஒன்று. அதை தொட்டு பார்க்க அல்ல, தலை நிமிர்ந்து எட்டி பார்க்க கூட இந்தியாவில் உள்ள எந்த தலைவருக்கும் தகுதி கிடையாது.
இந்தியாவிலே நூற்றாண்டுகள் கண்ட இயக்கம் இரண்டு. ஒன்று காங்கிரஸ் பேரியக்கம், மற்றொன்று திராவிட இயக்கம். காங்கிரஸ் பேரியக்கம் இந்தியாவினுடைய விடுதலைக்காக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம். திராவிட இயக்கம் மனிதர் விடுதலை பெற வேண்டும் என்று தோற்றுவிக்கப்பட்ட இயக்கம். எப்பொழுது ஒரு மனிதன் விடுதலை பெற வேண்டும் என்று ஒரு இயக்கம் நினைத்ததோ அன்றைக்கே சமூக நீதியின் பிறப்பிடமாய் அது உருவானது. திராவிட இயக்கத்தினுடைய நோக்கம் என்ன? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்பதுதான் திராவிட இயக்கத்தினுடைய நோக்கமாக இருந்தது. அதற்காகத்தான் சென்னை ராஜதானியிலே ஆட்சியில் இருந்த நீதி கட்சி கம்யூனல் ஜீவோவை கொண்டு வந்து வகுப்புரிமை பிரதிவாதி சட்டத்தை இந்த மண்ணில் நிலைத்திருந்தது நீதி கட்சி என்று சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் முதன் முதலாக முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது சட்டநாதன் தலைமையிலே பிற்படுத்தப்பட்டோருக்கான ஆணையம் அமைக்கப்பட்டு அந்த ஆணையத்தினுடைய வழிகாட்டுதலின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு முப்பத்தி ஓரு சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அடுத்து இரண்டாயிரத்தி ஆறில் ஆட்சிக்கு வருகிறார். அதிலே இதர பிற்படுத்தப்பட்ட மக்களாக சிறுபான்மையின் மக்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மூன்று புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு. ஒருவருக்கு அமைச்சர் பதவியை தந்துவிட்டு நான் அந்த சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறேன் என்பது சமூக நீதியா? இல்லை, அந்த சமூகத்திற்கே தருவதுதான் சமூக நீதி. அதைத்தான் செய்தார். அருந்ததியினருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு. பெரியார் இறந்த பொழுது சொன்னார் தலைவர் கலைஞர், பெரியார் நெஞ்சில் இருந்த முல்லை நான் நீக்காமலேயே விட்டுவிட்டேன் என்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபதாம் ஆண்டு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராதற்கான திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அது மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை முன்னெடுத்து இரண்டாயிரத்தி பதினெட்டிலே வெற்றி பெற்றது. பெரியார் நெஞ்சில் தைத்திருந்த முல்லை தலைவர் தளபதி அவர்கள் இன்று எடுத்திருக்கிறார்கள். அடுத்து சொல்ல வேண்டும் என்றால் மிகப்பெரிய திட்டம், இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் காணாத திட்டம், அறுபது சதவீதம் தலித்துகள், நாற்பது சதவீதம் பிற சமூகத்தினை சார்ந்தவர்களை சமத்துவபுரம் என்ற நிலையில் அமைத்து எல்லா மனிதர்களையும் ஒரு சேர கண்ட பெருமை தலைவர் கலைஞர் அவர்களைத்தான் சாரும். இதனால் என்ன விளைந்தது என்று கேட்கிறீர்களா? ஒரு தலித் நீதிபதியானார், உயர் நீதிமன்றத்தின் நீதிபதியானார், பின்னால் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியானார், ஒரு தலித் தலைமைச் செயலாளரானார், தற்போது முருகானந்தமும் தலைமைச் செயலாளராயிருக்கிறார். அந்த சமூக நீதி கோட்பாட்டை தமிழகத்திலே நிலை பெறச் செய்தவர் தலைவர் கலைஞர் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எங்கோ ஒரு பட்டதாரி, எங்கோ ஒரு பொறியியலாளன், எங்கோ ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவன், எல்லோரும் தலைவர் கலைஞரை நினைத்துக் கொண்டிருப்பார்கள். வாழ்க தலைவர் கலைஞர், வெல்க திராவிடம். நன்றி, வணக்கம்.
கடைக்கோடி தமிழனுக்காகவும் உழைத்த ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். தமிழர்களின் பிரச்சனைகளுக்காக எழும் முதல் குரல் இந்த இயக்கத்தினுடையதுதான்.
மக்களின் உரிமைகளுக்காக ஓங்கும் கை திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் கைகள். மக்களோடு மக்களாக எப்பொழுதும் களத்தில் நிற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேச்சாளர்கள் பேசியிருந்தாங்க. அதை இப்போ பார்க்கலாம்.
தந்தை பெரியாரின் பகுத்தறிவிலே பிறந்து, பேரறிஞர் அண்ணாவின் பேச்சிலே தவழ்ந்து, தலைவர் கலைஞரின் முத்தமிழில் நிறைந்து இன்று நம் முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் சிறந்து விளங்குகின்ற அரை நூற்றாண்டு கடந்த சாதனை இயக்கம் நம் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கழகம் இன்று தமிழக மக்கள் ஒவ்வொருவரின் இல்லங்களிலும் நுழைந்து அவர்கள் உள்ளங்களில் நிறைந்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த நமது திமுக அரசு அப்போது இருந்த கடுமையான அந்த நிதி நெருக்கடியிலும் ஊரடங்கால் வாழ்வாதாரம் இழந்த மக்களுக்கு நான்காயிரம் உதவித்தொகை தந்து அவர்களின் துயர் துடைத்தது. இவ்வளவு ஏன், இந்தியாவிலேயே கொரோனா வார்டுக்குள்ளேயே சென்று மக்களிடம் நலம் விசாரித்த ஒரே முதல்வர் நாம் தளபதியார் மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் என்பதை இந்த இடத்தில் பெருமையோடு சொல்லிக் கொள்வோம். அருந்ததியினருக்கான மூன்று சதவீத இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டோருக்கான பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு தந்து சமூக நீதியை காத்து இன்று மலமள்ளியவரின் மகனும் மருத்துவராக இருக்கிறான், கல்லுடைத்தவரின் மகளும் கலெக்டராக இருக்கிறாள் என்றால் அந்த சாதனையை நிகழ்த்தி காட்டி தமிழக மக்கள் ஒவ்வொருவரின் இல்லங்களில் வாழும் இயக்கம் நம் திமுக இயக்கம். இந்த திமுக இயக்கம் மக்களுக்கான அடுக்கடுக்கான நலத்திட்டங்களை செய்திருக்கிறது. ஏன், இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற புரட்சிகர திட்டத்தினால் இன்று கந்தையன் மகனும் கருவறைக்குள் நுழைந்து கன்னி தமிழில் கடவுளுக்கு அர்ச்சனை பாடுகிறான் என்று சொன்னால் அந்த சாதனையை நிகழ்த்தி சமத்துவம் எனும் தீபத்தை ஏற்றியது நமது திமுக இயக்கம். இறுதியாக கலைஞரின் உரிமை தொகை திட்டம், இது போன்ற பல அடுக்கடுக்கான திட்டங்கள். நமது முதல்வர் அடிக்கடி குறிப்பிடுவது திராவிட மாடல் ஆட்சி. அது என்ன திராவிட மாடல்? இங்க உட்காரு என கூறி நம்மை அடக்கி வைத்த அடக்குமுறைவாதிகளை தந்தை பெரியாரின் கைத்தடி கொண்டு அடித்து விரட்டி உட்காரு இங்கே என சரிசமமாக அமர வைத்து சனாதனவாதிகளுக்கு சவுக்கடி கொடுத்த ஆட்சி நம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இறுதியாக ஒன்று, திராவிட இயக்கங்களும் திமுகவும் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்து கிழித்தது என்று மதத்தையும் சாதியையும் வைத்து அரசியல் நடத்தும் ஒரு சில அரசியல்வாதிகள் கேட்டார்கள். அவர்களுக்கு இதை சொல்லிக் கொள்கிறேன், திராவிட இயக்கங்கள் ஒன்றும் கிழிக்கவில்லை. நீங்கள் சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் பிரித்து வைத்திருந்த மக்களை ஒன்றாக சேர்த்து வைத்து தை
பெண் விடுதலை பற்றி பேசிய பெரியார் மண் விடுதலை வேண்டி போராடினார். அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் சமூகத்திற்கு விடுதலை பெற்றுத்தர வியர்வை சிந்தினார்.
பேசியும் எழுதியும் களத்தில் போராடியும் பெரியார் உருவாக்கிய பகுத்தறிவு சித்தாந்தம் இப்போது தமிழ்நாட்டையே வழி நடத்துகிறது. அவரது பெருமைகளை பேசி மெய்சிலித்தார்கள் பேச்சாளர்கள். அதை இப்ப பார்க்கலாம்.
என் உயிரிலும் மேலான உடன்பிறப்புகளே என ஒளி வாங்கி முன்னால நீ சொன்னா, என் உயிரிலும் மேலான உடன்பிறப்புகளே என ஒளி வாங்கி முன்னால நீ சொன்னா, கல்லுக்கும் கைதட்ட தோணுமையா உன் கரகர குரலெங்கள் வேதமையா, கல்லுக்கும் கைதட்ட தோணுமையா உன் கரகர குரலெங்கள் வேதமையா. இந்த வரிகளை கலைஞர் ஐயாவிற்கு சமர்ப்பித்து இதோ சில வரிகள் உங்களுக்காக. என்றென்றும் பெரியார் ஏன்? தந்தை பெரியார் வரலாற்றில் எங்கும் சமரசம் செய்து கொள்ளாத தத்துவவாதி. தந்தை எரிய தந்தை பெரியார் என்ற தத்துவத்தை என்ற அந்த பெயரை கேட்கும் போதெல்லாம் என் மனதுக்குள் எழுவது நாம் அனைவரும் நன்றி கடன் பட்டவர்கள் என்பதுதான்.
என்ன சாதித்து விட்டார் தந்தை பெரியார்? சாதி எனும் மனநோயாளிகளுக்கு சவுக்கடி தந்தவர். மதத்தின் பெயரால், மக்களின் பெயரால், கடவுளின் பெயரால் மூட நம்பிக்கைகளை விதைத்தவர்களுக்கும் தீட்டு, கற்பு, புனிதம் என்றவர்களுக்கும் சாட்டை அடி கொடுத்தவர். பெண்கள் என்ன பிள்ளை பெற்று தரும் இயந்திரமா? உன் வளர்ச்சிக்கு தடையாக இருப்பது உன் கற்பு என்றால் அந்த கர்ப்பப்பையை தத்தளித்து எறிந்துவிடு என்று சொன்னவர் தந்தை பெரியார். ஒழுக்கம் என்பது பெண்களின் உடல் மீது கட்டப்பட்டுள்ள கோபுரம். அதுவே பெண்களுக்கான இலக்கணம் என்று மதங்கள் சொல்ல, அவள் உடல் மீது கழிவிறக்கங்களை கட்டவிழ்க்க எது ஒழுக்கம் என்று வரையறுத்து தந்தவர். ஒருவன் தன்னிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறானோ முதலில் தான் மற்றவர்களிடம் அப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதுவே ஒழுக்கம் என்று வரையறுத்தவர். கடவுளை மற, மனிதத்தை நினை என்று மக்கள் மனித மக்கள் மனதில் மனிதத்தை விதைத்தவர் தந்தை பெரியார். உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோர்களை விட, உன் வெங்காய விளக்கமாற்றை விட உன் அறிவு பெரிது, அதை யோசி, அதை தாண்டி எதையும் சிந்திக்காதே என பகுத்தறிவு ஊட்டியவர் தந்தை பெரியார். தந்தை பெரியார் எப்பொழுதும் சொல்லுவார், ஒரு பெரிய நாடு ஒரு சிறிய நாட்டின் மீது தனது மேலாண்மையை செலுத்தினால் நான் அந்த சிறிய நாட்டின் பக்கம் நிற்பேன். அந்த சிறிய நாட்டில் ஒரு பெரும்பான்மை சாதி ஒரு சிறுபான்மை சாதியின் மீது தனது மேலாண்மையை செலுத்தினால் நான் அந்த சிறுபான்மை சாதியின் பக்கம் நிற்பேன். அந்த சிறுபான்மை சாதியில் ஒரு தொழிலாளி தன்னுடைய ஒரு முதலாளி தன்னுடைய தொழிலாளியிடம் தன்னுடைய மேலாண்மையை செலுத்தினால் நான் அந்த தொழிலாளியின் பக்கம் நிற்பேன். அந்த தொழிலாளி வீட்டுக்கு சென்று தன் மனைவியிடமும் பெண் பிள்ளைகளிடமும் தனது ஆளுமையை செலுத்தினால் நான் அந்த பெண்ணின் பக்கம் நிற்பேன் என்று தொடர்ந்து ஒடுக்கப்பட்டவர்களின் பக்கமே நின்று பேசியவர் தந்தை பெரியார். ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் ஆதிக்க வர்க்கத்திற்கும் இடையில் நின்று நடுநிலை பேசுவதல்ல சமூக நீதி, ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாய் நின்று ஒலிப்பதுதான் சமூக நீதி என்று சொன்னவர் தந்தை பெரியார். தமிழ்நாட்டு மண் பெரியார் மண் பெரியார் மண் என்று சொல்கிறீர்களே, எங்கே அதை காட்டுங்கள் பார்ப்போம் என்று கேலியாக கேட்கிறீர்கள் சிலர். அதற்கு நான் சொல்கிறேன், உங்களின் பெயரின் அருகே உங்கள் ஜாதியை போட்டுக் கொள்ளாத வரை, இந்தி திணிப்பை இந்த மாநிலம் எதிர்க்கின்ற வரை, உன்னுடைய ஜாதி என்று உன்னிடம் நேரடியாக கேட்கும் வரை இந்த மண் இந்த மண் பெரியார் மண் தான் என்று சொல்கிறேன்.
என்றென்றும் பெரியார் ஏன்? ஐயா நண்பர்களே, பெரியார் பெரியார் என்று சொல்கிறீர்களே, பெரியார் தம் தமிழ்நாட்டில் வாழ்ந்த நாட்கள் காலம் எவ்வளவு என்று உங்களுக்கு தெரியுமா? நான் கூறுகிறேன் கேளுங்கள். தொண்ணூத்தி நான்கு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் ஏழு நாட்கள். தொண்ணூத்தி நான்கு ஆண்டுகள் மூன்று மாதங்கள் ஏழு நாட்கள் தம் பெரியார் தமிழ்நாட்டில் வாழ்ந்துள்ளார். ஐயா, பெண் என்பவள் அறிவில் ஒரு மந்திரி, பெண் என்பவள் அழகில் ஒரு தேவதை, பெண் என்பவள் அன்பில் ஒரு தாய். இப்படிப்பட்ட பெண்கள் முதல் முறையாக ஆண்களுக்கு இணையாக நின்று பெரியார் இயக்கத்தில் கலந்து கொண்டனர். ஒரு கூட்டிற்குள் கிளி எப்படி தான் வெளியே வருவது என்று யோசிப்பதை போலவே பெரியார் என்ன யோசித்தார் என்று தெரியுமா?
வீட்டிற்குள் அடைபட்டு கிடக்கும் பெண்களை எப்படி மீட்டெடுப்பது என்று யோசித்தவர்தான் நம் பெரியார்.
நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு என்றென்றும் பெரியார். பத்து தலைப்புகள் கொடுத்திருக்கிறார்கள். ஈர்த்த தலைப்பு என்றென்றும் பெரியார். இப்பொழுது இத்தனை ஆண்மகன்களுக்கு முன்னிலையில் இவ்வளவு தூரம் கடந்து வந்து மேடையில் ஏறி நின்று பேசிக்கொண்டு இருக்கிறேன் எனில் பேசிக்கொண்டு இருக்கிறேன் எனில் அதற்கு முழு முதற் காரணம் பெரியார் என்று சொல்வதில் மிக இல்லை. பெண்ணினத்தின் வெற்றியின் காரணம் பெரியார் என்று சொன்னால் பொய்யில்லை. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதில் தோன்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் மறைந்தார் பெரியார். கிட்டத்தட்ட நூற்று நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது பிறந்து. இன்னும் எழுந்துள்ள தலைப்பு என்றென்றும் பெரியார். ஏன்? ஆகச் சிறந்த சிந்தனையும் செயல்பாடுகளும் தானே காரணம். வேறென்ன இருந்து விட முடியும்? உன் சாத்திரத்தை விட, உன் முன்னோர்களை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெரிது, அதை சிந்தி என்று முழங்கினாரே பெரியார். அங்கு நிற்கிறார் பெரியார். பெண்ணே, உன் வளர்ச்சிக்கு உன் கருப்பை தடையாய் இருக்கிறதெனில் அதை அறுத்தெறி என்று முழங்கினாரே, அங்கு நிற்கிறார் பெரியார். கடவுளை மற மனிதனை நினை என்று பெரும் புத்தி புகட்டினாரே, அங்கு நிற்கிறார் பெரியார். யார் சொல்லி இருந்தாலும், எங்கு படித்திருந்தாலும், ஏன் நானே சொல்லி இருந்தாலும், உன் அறிவுக்கும் புத்திக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே என்று புகட்டி சென்றாரே, பேரறிவு புகட்டி சென்றாரே, அங்கிருக்கிறார் பெரியார். சற்று கடுமையான வார்த்தைகளை பேசியதனால் பெரியாரை கோபக்காரராகவே சித்தரித்து விட்டதே சமூகம். அவர் பேரன்பாளர் அவர்களே, பேரன்பாளர் மனிதர்களே. பெண்கள் உடன்கட்டை ஏறிய சமுதாயத்தில் மறுமணத்தை வலியுறுத்திய மாமனிதர் பெரியார்.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், மானமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர், திராவிட மாடல் நாயகர் மு க ஸ்டாலின்.
இந்த மாதிரி பல தலைப்புகள்ல திராவிடத்தை பத்தியும் திராவிட தலைவர்களை பத்தியும் பேச்சாளர்கள் மிக அருமையாக பேசியிருந்தாங்க. அதெல்லாம் இப்ப பார்க்கலாம்.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சமூக நீதி காவலர் கலைஞர். சங்கம் தரும் தங்கத்தமிழ் வங்கக்கடல் பொங்குமென சிங்கக்குரல் எங்குமெல, ஒன்றே குலம் என்றே வாழ்ந்த இனம், தொன்று தொட்டு கொடுத்த இனம், உண்டு கொடுக்க வந்த இனம், சிந்து முடிந்து சீர்குலையவே ஒரு சாதி தமிழ் சாதி பல சாதியானதே, அது பலவீனமானதே. சூழ்ச்சி வென்றதே சூது பழித்ததே, இனி வீழ்ச்சி நமக்கில்லை என வீணர்கள் பாடினர் வெறி கொண்டு.